Hello everyone, welcome to Yalini's Place. இன்றைக்கு ஆகஸ்ட் மாதத்தில் இந்த மரக்கறிகள் எல்லாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். சம்மர் டைமில் வந்து நாங்களே வீட்டில் நிறைய மரக்கறிகள் வைக்கிறபடியாக ஃப்ரெஷ்ஷாக வீட்டிலேயே பிடுங்கி சமைக்கிறது. இன்றைக்கு வந்து ஜுகினியும் பனானா பெப்பரும் குக் பண்ண போகிறேன். அதை நான் எப்படி குக் பண்ணுறேனான்றதையும் உங்களோட இன்றைக்கு ஷேர் பண்ணுறேன். கிரேப்ஸ் ஓரளவுக்கு பெருசாக வந்துட்டுது. I think next month harvest பண்ணிடலாமண்டு. Last year பார்த்துருப்பீங்க, வாங்கி வச்சுருந்தேன் நான். இந்த வருஷமே காய்க்க துவங்கிட்டுது. ஒரு சின்ன இடம் இருந்தால் அதில் வச்சாலே தண்டை வாட்டில் நல்லா வளர்ந்து வந்துடும். இது க்ரீன் பெல் பெப்பர். மரம்தான் சின்னனாக இருக்குது, ஆனால் நிறைய காய்ச்சிருக்குது. பூக்களும் வந்து கொண்டிருக்குது. ஒரே ஒரு சுரக்காய் மட்டும் வந்திருக்குது. நிறைய பூ பூத்து பிஞ்சுகள் எல்லாம் வரும். ஒரு கொஞ்சம் வளர்ந்த பிறகு எல்லோவா டேர்ன் பண்ணி விழுந்துடும். நெக்ஸ்ட் இயர் வேறு பிளேஸில் தான் மாற்றி வச்சு பார்க்கணும். சைனீஸ் ஓக்ராவும் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வாங்கி வச்சிருக்கிறேன். ஆனால் இன்னும் காய்க்க துவங்கல. கத்தரிக்காய் எல்லாம் லாஸ்ட் வீக் பிடுங்கி சமைச்சாச்சு. இப்போ எல்லா மரத்துலேயும் பிஞ்சுகளாக தான் கொஞ்சம் வந்திருக்குது. நிறைய பூவும் பூத்திருக்குது. இன்றைக்கு வந்து பனானா பெப்பர் தான் பிடுங்கி சமைக்க போகிறேன். பாவக்காய் எல்லாம் இன்னும் பெருசாக முளைக்க துவங்கையில். எனக்கு ஒவ்வொரு வருஷமும் பாவக்காய் தான் நிறைய காய்க்கிறது. இந்த முறை பாவக்காய் மரமும் வந்து பெருசாக வளரையில், இன்னும் காய்க்கவும் துவங்கையில்.
இன்னும் ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் நாங்கள் இப்படி வெளியில எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். ஒரு 4 வீக்ஸில் குளிர் ஸ்டார்ட் பண்ணிடும். அதுக்கு பிறகு மரத்தில் இருக்கிற பூக்கள் பிஞ்சுகள் எல்லாம் அந்த குளிரில் மரத்திலேயே அப்படியே காஞ்சிடும். பார்க்க கவலையாக இருக்கும். வீட்டுக்குள்ளேயும் கொண்டு போய் வைக்க இயலாது. மிளகாய் எல்லாம் லேட் ஸ்ப்ரிங்லேயே காய்க்க துவங்கிடும். ஃபோல் வரும் வரைக்கும் பூ வந்து கொண்டே இருக்கும். இதுக்கு முதல் போட்ட gardentourல பார்த்துருப்பீங்க, பீன்ஸ் ஹார்வெஸ்ட் பண்ணியிருப்பேன். இப்போ செகண்ட் டைமாக பூ பூக்குது. வெண்டிக்காய் மரத்தின் பூ வந்து பார்க்குறதுக்கு நல்ல வடிவாக இருக்கும். எல்லோ கலரில் நல்ல பெரிய பூவாக பூக்கும். பூ வந்த உடனேயே குயிக்காக காயும் வந்துடும். 2 நாள்லேயே நல்ல பெருசாக வந்துடும். இந்த வருஷம் எனக்கு வெண்டிக்காய் நல்லா காய்ச்சிருக்குது. ஒவ்வொரு வருஷமும் சில மரக்கறிகள் நல்லா காய்க்கும், சிலதுகள் சரி வராது. இந்த முறை எனக்கு வெண்டிக்காய் நிறைய காய்ச்சிருக்குது.
இந்த வெண்டிக்காய் பெருசை பாருங்க, 2 நாளைக்கு ஒருக்கா இப்படித்தான் வரும். இப்போ நான் ஆல்ரெடி 2 தரம் சமைச்சிட்டேன். இப்போ இதையும் எடுத்து கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்கு வச்சு விட்டேன்டா திருப்பி 2 நாளில் மரத்தில் இருக்கிறதெல்லாம் ரெடியாக வரும். இப்போ 2 தரம் முதல்ல இருந்து பிடுங்கி நல்ல வடிவாக சமைச்சாச்சு.
இன்றைக்கு குக் பண்ணுறதுக்கு தேவையான எல்லாத்தையும் பிடுங்கியாச்சு. இனி குக் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இது வந்து ஊர்கோழி ஃப்ரெஷ்ஷாக வாங்கியிருந்த நாங்கள். மரக்கறிகள் பிடுங்க போக முதல் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், சோல்ட், ஒரு லைம் ஜூஸ் எல்லாம் புழிஞ்சு மேரினேட் பண்ணி வச்சுட்டு போனான். ஊர்கோழி வந்து சாப்பிடக்க சரியான ஹார்டாக இருக்கும். லைம் ஜூஸ் இல்லாட்டி யோகட் போட்டு இப்படி மேரினேட் பண்ணி வச்சுட்டு குக் பண்ணினா சாப்பிட நல்லா சாஃப்டாக வந்துடும்.
இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட்டாக சுக்கினி தான் சமைக்க போகிறேன்.
கனேடியன் ஜுகினியை வந்து கூட க்ரில் பண்ணி சாப்பிடுவினம். மீட், சீஸ் எல்லாம் போட்டு அவனுக்குள்ள வச்சு பேக் பண்ணியும் சாப்பிட்றவ. இதில் வந்து ப்ரெட்டும் செய்யலாம், சிப்ஸ் எல்லாம் செய்து சாப்பிடலாம். நான் வந்து எங்கள்ட கறி மாதிரி செய்து சாப்பிடுவோம்னுட்டு தான் ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்தேன் நான் இந்த வேயில். இது வந்து எப்படி இருக்குமெண்டா, கத்தரிக்காயில் நாங்கள் வெள்ளைக்கறி செய்தால் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்கும். நான் வந்து ஒரேஞ்ச் கலர் வாங்குறேன்னா நாங்கள் பாபக்யூ போடைக்க க்ரில் பண்ணி சாப்பிட்றதுக்காக அந்த ஒரேஞ்ச் கலரை விட நாங்கள் வந்து எங்கண்ட முறைப்படி இப்படி கறி மாதிரி செய்து சாப்பிட்றதுக்கு க்ரீன் கலர் ஜுகினி தான் நல்லா இருக்கும். இது வரைக்கும் இப்படி ஜுகினியை வந்து இந்த முறையில் சமைச்சு சாப்பிடாதவ கட்டாயமாக செய்து பாருங்க. நீங்கள் கத்தரிக்காயில் இப்படி கறி செய்து சாப்பிட்டா இருக்குமோ அதே மாதிரி தான் டேஸ்ட்டாக இருக்கும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் நாங்கள் வீட்டை நட்டு ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி உடனே குக் பண்ணிக்க நல்ல ஹாப்பியாக இருக்கும். மரக்கறிகளெல்லாம் கட் பண்ணிக்கே தெரியும் அதெல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குண்டு. இதில் இப்போ வெந்தயம், onion, green chilli, salt, curry leaf சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்க்க போகிறேன். இது அவிஞ்சு ஒன்று கேட்க இதில் இருந்து நிறைய தண்ணி வரும். அதால் ஒரு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அவிய விட போகிறேன்.
பாருங்க, இப்போ குழம்பு நல்லா ரெடி ஆயிட்டுது.
ஜுகினி வெட்டி ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு கேக்கியே சிக்கன் கறியும் குக் பண்ணிட்டேன். இதில் நான் வீட்டில் செய்த மீட் கறி பவுடர், ரம்பை, ஏலக்காய், கருவா, கராம்பெல்லாம் போட்டிருக்கிறேன். வாசமே அந்த மாதிரி இருக்குது. ஜுகினி அவிகிற டைமில் நெக்ஸ்ட் பனானா பெப்பரை குக் பண்ணுறதுக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். நான் பனானா பெப்பரை இந்த மெத்தடில் தான் கூட சமைக்கிறேன். நான் டேஸ்ட்டாகவும் கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். அதுக்கு பெப்பரை இப்படி லைட்டாக கத்தியால் கீறிட்டு உள்ளுக்கு இருக்கிற சீட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துடணும். இதில் கொஞ்சம் தண்ணி தான் விட்டு அவிய விட்டுருந்தேன் நான். இப்போ எவ்வளோ தண்ணி இதில் இருந்து வெளியில் வந்திருக்கண்டு பாருங்க. இப்போ எல்லாத்தையும் வடிவாக ஒருக்கா மிக்ஸ் பண்ணி போட்டு உப்பு காணாட்டிக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்து உப்பும் கொஞ்சம் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் அவிய இருக்குது. அதால் திருப்பியும் கொஞ்சம் நேரம் மூடி விட போகிறேன் அவியறதுக்காக. பெப்பருக்கு ஃபில் பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். இதில் onion, green chillies, curry leaves எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட மேஷ் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்க்குறேன்.
சால்ட் சேர்க்கிறேன்.
நான் இன்றைக்கு எடுத்தது ஸ்வீட் பனானா பெப்பர்ன்றபடியாக உரைப்பாக இருக்கட்டுமன்றதுக்காக கொஞ்சம் கூடவே சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறேன். இது வந்து மாசி நல்லா நிறையவே போடலாம். குக் பண்ணிக்கையும் அந்த வாசம் வந்து நல்லா இருக்கும். அதோட மிளகாயோட கடித்து சாப்பிடக்கையும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக 2 எக்ஸ் சேர்த்து எல்லாத்தையும் வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுறேன். ஆல்ரெடி உப்பு எல்லாம் போட்டிருந்தேன் நான். இப்போ திருப்பவும் ஒருக்கா உப்பு காணுமான்னு பார்த்து டேஸ்ட் பண்ணிவிட்டு காணாட்டிக்கு சேர்த்துக்கொள்ளணும். இங்கால இப்போ சுகினி நல்லா அவிஞ்சிட்டுது. இதை நான் கொஞ்சம் மேஷ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் வத்தும் வரைக்கும் விட போகிறேன். தண்ணி நல்லா வத்தினா பிறகு நான் பசுப்பால் சேர்க்குறேன். தேங்காய் பால் சேர்த்தா இன்னும் நல்லா இருக்கும். சுகினி முதல் நான் வெட்டி வைக்க நிறைய மாதிரி இருந்தது. இப்போ சமைச்சோன்னே நல்லா கொஞ்சமாக வந்துடும். கடையில் வாங்கி வைக்கிறேன்டா ஒரு 6 சுகினியாவது வாங்கினா தான் ஒரு 4 பேருக்கு சமைக்க நல்ல கணக்காக இருக்கும். இப்போ இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையுமே பெப்பரில் ஃபில் பண்ணுறேன். இந்த ரெசிபி வந்து மெஷர்மெண்ட்டோட வேணுமெண்டா என் குக்கிங் சேனலில் போய் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஸ்பைஸ் பிளெண்ட் என்ற குக்கிங் சேனலில் நான் ரெசிபியல் வந்து மெஷர்மெண்ட்டோட போட்டிருக்கிறேன். அதன் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஆட் பண்ணி விடுறேன். மிளகாய் கொஞ்சம் சாஃப்டாக வந்தோடனே குயிக்காக பேர்ன் பண்ண பார்க்கும். அதால் நான் ஹீட்டை கொஞ்சம் குறைச்சி வச்சிருக்கிறேன். மேலே கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறபடியாக கொஞ்சமாக ஒலிவ் ஆயில் சேர்க்குறேன். ஃபைனலாக ரம்ப கறி லீவ்ஸோட 1 கப் கோகனட் மில்க்கும் சேர்த்து ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு மிளகாயில் கோகனட் மில்க் எல்லாம் வடிவாக பிடிக்கிற மாதிரி எல்லா பக்கமும் வடிவாக திருப்பி விடணும். நல்ல ஒரு வாசம் வந்து கொண்டு இருக்குது. பனானா பெப்பரோட போட்ட மாசி, முட்டை, உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாம் சேர்ந்து குக் பண்ணி கொண்டு வரைக்க நல்ல ஒரு வாசம் கொண்டு வரும். அது எனக்கு நல்ல விருப்பம். இதை வந்து ஒயிட் ரைஸோட தனியாக சாப்பிடவும் நல்லா இருக்கும். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye.